யங்கர் உமனை நோக்கி தான் எப்போவுமே ஒரு ஆணோட மைண்ட் வந்து எப்போவுமே போகும். அவங்க ஓல்டர் உமனுக்கு ஜென்ரலி போக மாட்டாங்க. ஓல்டர் உமனுக்கு போகிறாங்கன்னா அவன் வேற ஏதோ செக்ஷுவல் ஃபேண்டசி அவர் மனசில் இருக்குங்கிறது இருக்கலாம், காசாக இருக்கலாம், அல்லது மேற்கொண்டு ஆண்கள் பொதுவாக காசுக்கு போக மாட்டாங்க. ஆண்கள் ஜிகிலோஸ் போவாங்க. ஜிகிலோ ஆண்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஆஃப் உமனோட அவர் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பார். எல்லாமே அவருக்கு ஒரு மூவாயிரரூவா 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 நாலாயிரரூவா கொடுத்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒன் வீக்கில் சம்பாதிச்சுட்டு வந்துடுவார். சைடில் ஒரு ஜாபும் பார்த்துப்பார். இந்த மாதிரி ஜிகிலோ நெட்ஒர்க் நம்ம ஊரில் இருக்குது, நிறைய இருக்குது. அதுக்கு ஆப்ஸ்லாம் இருக்குது பை the way. So அது ஒரு விஷயம். பட் இதுதாங்க ரீசன். ஃபர்டிலிட்டி பெட்டராக இருக்கிற பெண்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிங்க்கு பிங்க்கு நல்ல pink cheeks, high cheek bones, slender figure, இதெல்லாம் வந்து இருக்கும்போது என்னென்னா ஆண்களுக்கு பொதுவாக அட்ராக்ஷன் இருக்கும். வேஸ்ட் டு ஹிப் ரேஷியோ கர்வேஷியஸாக இருக்கும், அவர் கிளாஸ் மாதிரி, வெல் டோன்ட் அப்பர் பாடி. இதுதான் ஒரு ஆணுக்கு வந்து ஃபண்டமெண்டலி அட்ராக்ஷன் அட்ராக்ஷன் கொடுக்குற ஒரு விஷயம். இப்போ அவங்க வீட்டில் மனைவியை பார்க்கும்போது இதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா இதெல்லாம் இயற்கையோட நீதியை வச்சுக்கோங்களேன். அங்கே தான் வந்து அவங்க போவாங்க.